செல்கின்ற வாறறி சிவமுனி சித்தசன் வெல்கின்ற ஞானத்து மிக்கோர் முனிவராய்ப் பல்கின்ற தேவர் அசுரர் நரர் தம்பால் ஒல்கின்ற வான்வழியூடு வந்தேனே. இந்த பாடலும் சரி, இதுக்கு முந்தின பாடலும் திருமூலர் தேவலோகத்துக்கு போனேன், சிவபெருமானை பார்த்தேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் நம்ம பிசிக்கலாக யோசித்தோம் அப்படின்னா அது கொஞ்சம் புரியறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இது எல்லாமே யோக நிலையில அவங்க பார்த்த அனுபவத்தை தான் சொல்றாங்க. இந்த பாட்டில் என்ன சொல்றாரு அப்படின்னா, சிவமுனியாகிய நான் யோக வழியில் யோகத்துல இருக்கும்போது, யோக நிலையில இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு காட்சி பார்த்தேன். நிறைய எண்ணிக்கையில இருக்கிற தேவர்கள், அசுரர்கள், மனிதர்கள் இவங்க எல்லாருமே நிறைய பேர் காமத்தை வென்று ஞானமிக்க முனிவர்களா மாறினாங்க. அப்படி மாறும்போது வானுலகம் அவங்கள நெருங்கி வருது. இந்த காட்சியை நான் பார்த்து யோக நிலையிலிருந்து மீண்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாரு.